அது தேவனோடு கூட செய்கிற ஒரு உடன்படிக்கை. தேவ விசேஷம் 17ஆம் அதிகாரம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய நீளமான ஜெபம் தான். அதுல அவர் சொல்லுகிற மிக முக்கியமான ஒரு வார்த்தை என்ன? நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியைகளை இந்த பூமியில நான் செய்து முடித்தேன் என்று சொல்லி பிதாவாகிய தேவனிடத்தில் தன்னை அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஒரு ஜெபத்தை நாம் பார்க்கிறோம். கர்த்தராகிய கிறிஸ்துவுடைய ஜெபம் அதுதான். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு எனக்காக தேவன் இந்த பூமியில நான் செய்யும்படி என்னை குறித்த அந்த தேவ நோக்கம் நிறைவேறத்தக்கதாக தேவன் எனக்கு என்ன செய்ய சொல்லி சொன்னாரோ, தேவன் என்ன வேலையை எனக்கு கொடுத்திருக்கிறாரோ, தேவன் நான் என்ன செய்தால் அவர் விரும்புகிறாரோ அதை மட்டுமே நான் செய்கிறவர்களா இருக்க வேண்டும். நமக்கு பிரியமானது என்று சொல்லி ஏராளமான காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கலாம். தேவ பிள்ளைகளே, நீங்களும் நான் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு பிடித்தமான காரியங்கள் ஆயிரம் இருக்கலாம். ஆனால் தேவன் நான் செய்யும்படி அவர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? அந்த காரியத்தில் நீங்களும் நான் நிலைத்திருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாகவே தேவனாகிய கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை அவர் அங்கீகரிக்கிறவராக இருக்கிறார். பிதாவினிடத்தில் அவர் சொல்லுகிற வார்த்தை அதுதான், நீர் எனக்கு நான் செய்யும்படி நியமித்த கிரியைகளை செய்து முடித்தேன் என்று சொன்னார். தேவ பிள்ளைகளே, நமக்கு ஆண்டவர் நியமித்திருக்கிறதான காரியங்களை செய்து முடித்திருக்கிறோமா?